Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மகாசிவராத்திரி 2024 300 வருடங்களுக்கு பின் மகா சிவராத்திரியில் உருவாகும் அரிதான யோகம் அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது. வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். இந்த வருட மகா சிவராத்திரியில் 300 வருடங்களுக்கு பின் பல அரிதான சம்பவங்கள் நிகழப்போகிறது. இந்த அரிதான சம்பவங்களில் சிவ யோகத்துடன் சர்வதா சித்தி யோகம் மற்றும் சுக்கிர பிரதோஷம் இணைந்து உருவாகிறது. இந்த அதிர்ஷ்டமான யோகம் வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் அளிக்கப் போகிறது. இந்த சிவராத்திரியில் வரப்போகும் கூடுதல் சிறப்புகள் என்னென்ன என்றுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வருட புனித மகா சிவராத்திரி மார்ச் 8ஆம் தேதி கொண்டாடப்பட இருக்கிறது. இந்த வருடம் பல அரிதான யோகங்கள் மகா சிவராத்திரி என்று உருவாகிறது. இதனால் இந்த சிவராத்திரி கூடுதல் ஸ்பெஷலானதாகவே கருதப்படுகிறது. ஜோதிடர்களின் கணிப்புகளின்படி இந்த வருட மகா சிவராத்திரியில் சர்வதா சித்தி யோகத்துடன் சிவயோகமும் ஒன்றாக வருகிறது. இது மட்டுமின்றி சுக்கிர பிரதோஷ விரதமும் இந்த நாளில் வருகிறது. இந்த சுக்கிர பிரதோஷ விரதம் வியாபாரத்தின் வளர்ச்சிக்கும் வேலையில் முன்னேற்றத்திற்கும் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த அரிதான யோகம் என்னென்ன பலன்களை அளிக்கிறது மற்றும் பூஜை செய்ய சிறந்த நேரம் எதுவென்று என்றுதான் பார்க்க போகிறோம். ஜோதிடர்களின் கணிப்புப்படி 300 வருடங்களுக்கு பின் மகா சிவராத்திரி என்று உருவாகும் இந்த யோகத்தால் சர்வதா சித்தி யோகம் நம்முடைய அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றும். சிவயோகம் தியானம் செய்யவும் மந்திரங்கள் உச்சரிக்கவும் சிறந்த காலமாகும். சிவயோகம் மகா சிவராத்திரி அன்று நாள் முழுவதுமே நீடிக்கிறது. அதாவது சிவயோகம் அதிகாலை 12:46 தொடங்குகிறது. அடுத்ததாக சர்வதா சித்தி யோகம் மகா சிவராத்திரி என்று காலை 6:38 10:41 வரை நீடிக்கிறது. வேத ஜோதிடத்தின்படி மகா சிவராத்திரி கிருஷ்ணபக்ஷத்தின் சதுர்தசி பங்குனி மாதத்தில் சர்வதா சித்தி யோகத்துடன் சேர்ந்து வருகிறது. சிவபெருமானை வழிபடுவதற்கு இந்த நாளில் திருவோண நட்சத்திர நாளில் சிவயோகத்துடன் சர்வதா சித்தி யோகமும் வருகிறது. இந்த நாளில் சிவபெருமானை வழிபடுவது பக்தர்களுக்கு இருமடங்கு பலன்களை அளிக்கும். சிவயோக நாளில் சிவபெருமானை வழிபடுவது என்பது ஈசனின் அருளை பெற்றுத்தரும் மற்றும் இதனால் அவர்கள் வேலை மற்றும் வியாபாரத்தில் சிறந்த பலன்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. சித்த யோகம் விநாயக பெருமானுடன் தொடர்புடைய நாளாகும். விநாயகர் நம் வாழ்வில் இருக்கும் அனைத்து தடைகளையும் நீக்கக்கூடியவர். இந்த நாளில் விநாயகரை வழிபடுவது உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து தடைகளையும் அகற்றும். இந்த நாளில் செய்யப்படும் வேலைகள் வெற்றிகரமாக முடியும் என்பது நம்பிக்கை. திருவோண நட்சத்திரத்தின் அதிபதி சனி பகவான் ஆவார். இந்த நட்சத்திரத்தில் செய்யப்படும் எந்த வேலையாக இருந்தாலும் அனுகூலமாக முடியும் என்பது நம்பிக்கை. சிவபெருமானுக்கு பிடித்த மாதமும் திருவோண நட்சத்திரத்தின் பௌர்ணமி நாளில்தான் தொடங்குகிறது. இந்த நாளில் செய்யப்படும் வேலைகள் அனைத்தும் மிகவும் சிறப்பாகவே முடிவடையும் என்பது நம்பிக்கை.
இந்த வருடம் சுக்கிர பிரதோஷமும் மகா சிவராத்திரியும் ஒரே நாளில் வருகிறது. சுக்கிர பிரதோஷத்தில் மகா சிவராத்திரி வருவது மிகவும் அரிதான யோகமாகும். இந்த நாளில் விரதமிருந்து சிவபெருமானை வழிபடுவது உங்களின் அனைத்து சிக்கல்களையும் நீக்கும். சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் இந்த நாளில் வழிபடுவது உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் கொண்டு வரும். இப்போது 2024ஆம் ஆண்டிற்கான மகா சிவராத்திரி முகூர்த்தத்தை பார்க்கலாங்க. பால்குன் சதுர்த்தசி திதி ஆரம்பம் மார்ச் 8 9:57 PM அன்று முடிகிறது. மார்ச் 9 6:17 PM Mahashivratri இரவு பூஜை முகூர்த்தம் 12:07 AM முதல் 12:56 AM வரை. மகா சிவராத்திரி காலை பூஜை சூரிய உதயத்தில் தொடங்குகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.